அந்த வெறியில இப்ப மறுபடியும் மந்திர தந்திரத்தை கையில் எடுக்கிறாங்க அந்த பாட்டி. அன்னைக்கு ராத்திரி சந்திரலேகா எல்லா வேலையும் முடிச்சுட்டு வெளியில நாயை கட்டி போட்டு இருந்தப்போ வீட்டை விட்டு வெளியில ஓடி வரும்போதே ஓட்டுல சொருகி வச்சிருந்த அருவாளை உருவிக்கிட்டு வெளியே வந்து நின்று பார்க்கும்போது, முழிச்சு பார்க்கும்போது விடிஞ்சிருந்துச்சு. ஆனா அவளோட நாய் ஊளையிடுற சத்தம் சந்திரலேகாவுக்கு கேட்டு தூக்கிட்டு போய் வீட்டுல இருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி போற வர வழிப்பாதையிலேயே அவளை போட்டுட்டு அந்த உருவம் மறைஞ்சு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அடுத்த நாள் காலையில சந்திரலேகா என்ன நினைச்சா அப்படின்னா, ஜமீன்தாருக்கு நம்ம தேவையில்லை போல, அதனாலதான் நம்மளை கொல்றதுக்காகவே இப்படிப்பட்ட ஒரு வீட்டுல நம்மளை குடி வச்சிருக்காருன்னு நினைச்சு உச்சக்கட்ட கோபத்தோட ஜமீன்தாரை சந்திக்கிறதுக்கு வேகமா கிளம்புறா. நேரா ஜமீன்தார் கிட்ட போய், நான் வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா சொல்ல வேண்டியது தானே, எதுக்கு இப்படி எல்லாம் பண்றீங்க, உங்க கௌரவம் கெடக்கூடாதுங்கிறதுக்காக என்ன கொலை பண்ண பாக்குறீங்க, இப்படிப்பட்ட மோசமான ஒரு வீட்டுல எதுக்காக என்ன குடி வைக்கணும் அப்படின்னு சண்டை போடுறா. இதனால ஆத்திரம் அடைஞ்ச ஜமீன்தார் பதிலுக்கு, நீ தான் வேற ஏதோ திட்டம் போட்ட, என்னை விட்டுட்டு போகணுங்கிற முடிவோட தான் நீங்க வந்திருக்க, அதனாலதான் பேய் பிசாசுன்னு கதை விடுற அப்படின்னு அவரும் பேச, பதிலுக்கு இவங்களும் பேச, வாக்குவாதம் முத்தி போக கடைசியா ஜமீன், இங்க பாரு சந்திரலேகா, இந்த வீடு உனக்காக நான் பண்ணக்கூடாத வேலையெல்லாம் பண்ணி வாங்கினது, இப்போ இதை திரும்பி நானே வாங்கினா அது எனக்கு தான் ஊருக்குள்ள தேவையில்லாத பிரச்சனையை கொண்டு வந்து விடும். அதனால இந்த வீட்டை நீ வச்சுக்கிட்டாலும் சரி, இல்ல வித்தாலும் சரி, இனிமே இந்த விஷயத்தை தூக்கிட்டு என்கிட்ட வராத, உனக்கும் எனக்கும் இனிமே எந்த உறவும் கிடையாது அப்படின்னு சொல்லி துரத்தி விட்டுறாரு. சில நாட்கள்லயே சந்திரலேகா எப்படியோ அலைஞ்சு திரிஞ்சு அந்த வீட்டை வித்துட்டா. புதுசா வீடு வாங்கினவங்களுக்கும் விஷயம் தெரிஞ்சு வேற ஒருத்தவங்களுக்கு வீட்டை விற்க இப்படியே பல கை மாறி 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 இப்போ உங்ககிட்ட வந்திருக்குன்னு சொல்லி முடிக்கிறாங்க அந்த பாட்டி. இதெல்லாம் கேட்டு அதிர்ச்சியான உமா என்ன பண்றதுன்னு புரியாம இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு அந்த பாட்டிக்கிட்டே கேட்கும்போது அந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, இந்த வீட்டை வேற ஒருத்தருக்கு வித்துட்டு போறதுதான் உனக்கு நல்லதுன்னு சொல்றாங்க. ஆனா அதுல உமாவுக்கு விருப்பம் இல்லை. இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு தெரிஞ்சு இந்த வீட்டை தெரிஞ்சே வேற ஒருத்தருக்கு கொடுக்கறது தப்புன்னு தோணுது. அதுக்கு அந்த பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு விஷயம் மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோ, அது ஒரு ஏவல். அதுக்கு இந்த சட்டம் திட்டம்னு எதுவுமே தெரியாது. அதுக்கு கொடுக்கப்பட்டதெல்லாம் ரெண்டே ரெண்டு கட்டளையா தான் இருக்கும். ஒன்று, இந்த வீட்டோட பத்திரத்துல யார் பேர் இருக்கோ அவங்கள குறி வைக்கணும். ரெண்டாவது, அந்த ஆளோட வாடை இந்த வீட்டுக்குள்ள பட்டிருக்கணும். இது எல்லாத்தையும் இந்த பாட்டி சொல்லி முடிச்ச உடனே உமா ஒரு கேள்வி கேட்கறாங்க. இவ்வளோ விஷயம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கே, நீங்க யாருன்னு கேட்டதும் அந்த பாட்டி சொல்றாங்க, அந்த ஏவலும் என்னோடது தான், இந்த வீடும் என்னோடது தான் அப்படின்னு சொல்றாங்க.
இதை கேட்டதும் உமாவுக்கு ஒரு நிமிஷம் பயத்துல மயக்கமே வந்துருச்சு. சூழ்நிலை புரிஞ்சுக்கிட்ட உமா தேவையில்லாம எந்த கேள்வியும் கேட்கக்கூடாதுன்னு அந்த பாட்டிட்ட ஒரே ஒரு விஷயம் மட்டும் சொல்றாங்க. இப்போ இவ்வளோ விஷயங்கள் எங்ககிட்ட சொல்றீங்கல்ல, இதே மாதிரி இதுக்கு முன்னாடி இருந்தவங்ககிட்டயும் சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு சொல்லும்போது அந்த பாட்டி சொல்றாங்க, நான் வந்து நிற்கும் போதெல்லாம் யாருமே என்கிட்ட வந்து பேசுனதில்லை, யாருமே என்னை நிமிர்ந்து கூட பார்த்ததில்லை. நான் வந்து நின்ன உடனே என்கிட்ட வந்து பேசின ஒரே ஆள் நீ தான், அதனால தான் உன்கிட்ட இதெல்லாம் சொல்றேன் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட உமா இதை சொல்லலாமா வேண்டாமாங்கிற குழப்பத்தோடய ஒரு விஷயத்த சொல்றாங்க. அது என்னன்னா, சரி இந்த வீட்டுக்காக தானே நீங்க இவ்வளவும் பண்ணீங்க, இப்போ நாங்களே இந்த வீட்டை உங்களுக்கு எழுதி வைக்கிறோம் அப்படின்னு சொன்னதும் பாட்டி சத்தமா சிரிச்சுட்டு, செத்து போனவளுக்கு எப்படி வீட்டை எழுதி வைப்ப அப்படின்னு சொன்னதும் உமாவுக்கு பெரிய குழப்பம், நடக்கிறதெல்லாம் கனவா உண்மையான்னு. அப்படி நின்றுட்டு இருக்கும்போதே பின்னாடி இருந்து யாரோ கூப்பிடுற சத்தம் கேட்டுச்சு. அங்க ஒரு அம்மா உமாவை பார்த்து, என்னம்மா அங்க யார்கிட்ட நின்று தனியா பேசிட்டு இருக்க அப்படின்னு கேட்டதும் திரும்பி பார்த்தா இப்பதான் உமாவுக்கு புரியுது, வந்தது இறந்து போன பாட்டியோட ஆவின்னு. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு அன்னைக்கு சாயங்காலமே மகேந்திரன் வீட்டுக்கு வராரு. வந்த உடனே உமா அவர்கிட்ட அந்த பாட்டி சொன்ன அத்தனை விஷயத்தையும் சொல்றாங்க. இது எல்லாம் கேட்ட மகேந்திரன் உறைஞ்சு போய் உட்காந்துருக்காரு. அது போக மகேந்திரனும் அவர் விசாரிச்சுட்டு வந்த விஷயம் எல்லாத்தையுமே உமா கிட்ட சொல்றாரு. இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவா புரியுது, இது எல்லாமே நம்ம சக்திக்கு அப்பாற்பட்ட விஷயம் அப்படிங்கிறது. அதனால ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. என்னன்னா, இந்த வீட்டை உடனே விற்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதே நேரத்தில் இங்கே இருந்து இங்கே இருக்கிற பிரச்சனையை சமாளிக்கிறதும் சாதாரண விஷயம் இல்லை. அதனால ரெண்டு பேர் சேர்ந்து ஒரு முடிவுக்கு வராங்க. உடனடியாக இன்னைக்கு இங்கே இருக்கிற முக்கியமான பொருட்களை மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம டவுன்ல இருக்கிற பழைய வீட்டுக்கே போயிடலாம், அங்கிருந்து பொறுமையாக இந்த வீட்டை வித்தரலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வராங்க. உடனே ஒரு பெரிய லாரியை பிடிச்சி முக்கியமான பொருட்களை மட்டும் ஏற்றிக்கிட்டு அங்கிருந்து டவுன்ல இருக்க அவங்க சொந்த வீட்டுக்கே திரும்ப போறாங்க. விடிஞ்சதும் அவங்க பழைய வீட்டுக்கு வந்து பொருட்கள் எல்லாத்தையும் இறக்குனதும் அன்னைக்கு முழுக்க அவங்க அந்த வேம்புலியூர் வீட்டை உடனே விற்கணும்னு வீட்டு புரோக்கர், தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்கன்னு எல்லாருக்கும் ஃபோன் பண்ணி பேசுறாங்க. முடிஞ்ச வரைக்கும் அந்த வீட்டை விற்க முயற்சி பண்றாங்க. ஆனா அந்த வீட்டை வாங்க யாருமே முன் வரல. அன்னைக்கு நாளும் இப்படியே போகுது. அன்னைக்கு ராத்திரி மணி 11 இருக்கும். உமா மகேந்திரன் ரெண்டு பேருக்குமே தூக்கம் வரல, பையனும் தூங்கல. ரெண்டு பேருமே வீட்டு பால்கனியில் நின்று டீ குடிச்சுக்கிட்டே நடந்த விஷயத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வீட்டுக்குள்ள அவங்க பையன் வருண் பம்பரம் விட்டு விளையாண்டுட்டு இருக்கிறான். கீழே சுத்திட்டு இருந்த பம்பரத்தை சாட்டையை வச்சு தூக்கலான்னு தூக்கும்போது தவறி போய் பக்கத்துல இருந்த அறையில விழுந்துருது. அந்த அறையில இன்னும் பல்பு மாட்டாம இருந்ததால இருட்டா இருக்குன்னு பயந்த வருண் உள்ள போகாம வெளியவே நின்றுட்டு இருந்தான். அப்போ திடீர்னு உள்ளுக்குள்ள இந்த மாதிரி பம்பரம் சுத்துற சத்தம் கேட்டுச்சு.
பயந்து போன வருண் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் கூப்பிடும்போது அவங்க ரெண்டு பேரும் வேகமா ஓடி வந்து பார்க்குறாங்க. அப்போ அந்த அறைக்குள்ள பம்பரம் சுத்திக்கிட்டு இருக்கிற சத்தம் மட்டும் கேட்குது. ரொம்ப நேரமா சுத்திக்கிட்டு இருக்குது. இதை பார்த்த 3 பேரும் அதிர்ச்சியா நின்றுட்டு இருக்கும் போதே திடீர்னு பம்பரம் சுத்தின சத்தம் நின்றுச்சு. அப்போ வேகமா வெளியில வந்து விழுந்த பம்பரத்தை எல்லாரும் அதிர்ச்சியா பார்த்துட்டு நிற்கும் போது.